நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில் தமிழக அரசு பள்ளிகளில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு ஆசிரியர்கள் நியமனம் செய்யப்படுவார்கள். அதை பற்றிய தற்பொழுது வந்த தகவலை நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதாவது தமிழக அரசு பள்ளிகளில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு ஆசிரியர்கள் நியமனம் செய்யப்படுவார்கள் என அமைச்சர் சட்டமன்றத்தில் தெரிவித்துள்ளார். அதை பற்றியான தகவல் தற்பொழுது வெளியாகியுள்ளது. அதை பற்றி நாம் விரிவாக பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தொரு முதுகலை ஆசிரியர்களும் எண்ணூற்றி நாற்பத்தி ஒரு பட்டதாரி ஆசிரியர்களும் நேரடி நியமனம் மூலம் பணியமர்த்தப்படுவார்கள். இதற்கான தேர்வு அறிவிக்கை ஆசிரியர் தேர்வாரியம் விரைவில் வெளியிடும். உயர்கல்வித்துறையிலும் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட உள்ளன. அரசு பல்கலைக்கழகங்களில் நிதி பற்றாக்குறையை குறைக்கும் வகையில் ரூபாய் எழுநூறு கோடி தொகுப்பு நிதி வைக்கப்படும். சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் பங்களிப்புடன் ரூபாய் நூறு கோடி செலவில் சென்னை அறிவியல் மையம் அமைக்கப்படும். சிங்கப்பூர் அறிவியல் மையத்துடன் இணைந்து நவீன முறையில் உருவாக்கப்படும். மத்திய குடிமைப்பணி முதன்மை தேர்வில் வெற்றி பெறும் நேர்முக தேர்வுக்கு தயாராகும் இளைஞர்களுக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் ஊக்கத்தொகையாக வழங்கப்படும். இவ்வாறு அவர் கூறினார். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் தற்பொழுது மொத்தம் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு ஆசிரியர்கள் விரைவில் நியமிக்கப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ அதனால் இதற்கான நோட்டிஃபிகேஷன் விரைவிலேயே வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கூடுதலாக இந்த பணியிடங்களின் எண்ணிக்கை விட கூடுதலாக பணி நியமனம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. ஏனென்றால் வரக்கூடிய காலங்களில் அதிக அளவிலான ஆசிரியர்கள் ஓய்வு பெற இருக்கிறார்கள். ஸோ அதன் அடிப்படையில் பார்த்தால் இந்த பணியிடங்களின் எண்ணிக்கை மிக அதிக அளவில் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு மற்றும் பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கு தயாராக கொண்டிருக்கும் நண்பர்கள் நம்பிக்கையுடன் தேர்வுக்கு தயாராகுங்கள். வெற்றி உங்கள் வசப்படும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் வேலைவாய்ப்புகள் மற்றும் பல்வேறு போட்டித் தேர்வுக்கான பாடக்குறிப்புகளை பெற விரும்பினால் எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.